தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த 1987இல் மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் பூமழை பொழியுது. அழகப்பா இயக்கத்தில் இந்த திரைப்படம் தான் வெளிநாடுகளில் பல இடங்களில் பல நாடுகளில் எடுக்கப்பட்ட மிக பிரம்மாண்டமான திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதல் முதலில் வெளிநாடு பயணங்கள் என்பது இதுதான். அந்த வெளிநாடு பயணங்கள் என்பது பல நாடுகளில் எடுக்கப்பட்ட மிக பிரமாதமான திரைப்படம். இந்த திரைப்படம் எடுப்பதற்காக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் விமானத்திற்கு புறப்படுகிறார். அச்சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அக்கா விஜயலட்சுமி அவர்களை சந்தித்து மாமா மற்றும் தங்கை, அண்ணா, தம்பி, தன்னோட உறவுகள், உற்றார் உறவினர்கள் அனைவருமே மதுரையில் சந்தித்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டாரு. தன்னோட குடும்பத்தோட முதல் முதல்ல ஒரு பயணங்கள் தொடருது என்பது மிக ஆசீர்வாதம் பெற வேண்டும். அது தன்னோட அக்காவை சிறு வயதில் இருந்தே தன் தாய் போலவே பார்த்து வரும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த திரைப்படத்திற்காக வெளிநாடு செல்லும்போது ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். உறவு என்பது தன்னோட கூடி இருக்கிற வரைக்கும் தான். அது எப்போதுமே நம்மோட இருக்கணும்னு நினைக்கிறவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். மிகப்பெரிய ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர் தான் கேப்டன் விஜயகாந்த். அந்த புகைப்படம் தான் இது.